புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விஜய் அவர்கள் ரொம்ப பயங்கரமா விமர்சனம் பண்றாரு. நேற்று ஒரு மீட்டிங்ல சொன்னப்போ தவெகவுக்கு போ அப்படின்றாரு. ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் டிவி கேட்க போயிடியா கட்சியில இருக்காங்க, நான் சொல்றது புரியல அப்படின்றாரு. அந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
சார், எனக்கு வந்து அவர் பேசும்போது ரொம்ப பாவமா இருக்கு சார். 15 வருஷம் சார், ஒரு கதை ரெண்டு கதை இல்லை, ஓராயிரம் கதை சொன்னவர் அவர், சரிங்களா? அப்படியாப்பட்டவர் 15 வருஷ கட்சி இன்னைக்கு தொலைச்சிட்டு நிக்கிறாரு. அதுக்கு காரணம் தளபதி இந்த தவெக அப்படின்னும் போது அந்த கோபம் யாருக்கா இருந்தாலும் இருக்கும். இப்ப நீங்க நல்லா வந்து திரள்நிதி வாங்கி சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்க சோத்துல மண்ணள்ளி போட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த வயித்தெரிச்சலை காட்ட தானே செய்வீங்க. அப்படிதான் பாக்குறேன். உங்களை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கே தவிர கோபம் வரல எந்த இடத்துலயும்.
மேடைக்கு மேடை தற்குறி தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டே
சார். அவங்களோட அந்த வன்மம் வெளியில வருது, வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது பாவம்னு பார்த்து தான் போக முடியுமே தவிர அவங்கள கலாய்க்க தோணல. உண்மையிலேயே அவங்க தான் உண்மையிலேயே அரசியல் படுத்தப்படணும். இன்னும் சொல்ல போனா
இப்போ வந்து நேத்தி தவெக கூட்டம் போட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியல அவங்க. இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது எப்படிக்கா இருக்கு? பயமா இருக்கா தமிழ்நாடு?
இல்ல, எங்களுக்கு வந்து பயம்ன்றதை தாண்டி வந்து எப்படின்னா இது எங்க போய் முடியுமோன்ற ஒரு அச்சம் நம்மளுக்கு வருது. என்னன்னா இப்ப வந்து இங்க வந்து நாம் தமிழரோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து நீங்க பாக்கலாம், அண்ணன் வந்து எந்த இனம் விழுந்ததோ அந்த இனத்துல இருந்து மீண்டு இருந்து வராங்க. 15 காலமாக ஆட்சி அதிகாரம் சொல்லிட்டு அரசியல் களத்துல நிக்கிறாங்க. அது நீங்க அண்ணனோட அந்த அரசியல் நீங்க நகர்வனா நீங்க பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான். நம்ம கட்சியில இளைஞர்கள் இருக்காங்க, படித்தவர்கள் இருக்காங்க, படிக்காதவர்கள் இருக்காங்க, பண்பாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனா அண்ணன் வந்து செதுக்கிட்டு இருக்காங்க ஒண்ணு ஒண்ணையும். அப்படி இருக்கும்போது அடுத்த தலைமுறைக்கு அரசியல் வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கும் போது வெறும் வெற்று திரை கவர்ச்சியை வச்சு விஜயோட தொண்டர்கள் வந்து வர்றது வந்து அடுத்த தலைமுறையோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியா ஆக்குமோன்ற ஒரு சந்தேகம் வந்து இருக்கு. அதை நினைச்சுதான் எங்களுக்கு பயமா இருக்காங்க. மத்தபடி அவங்களோட ஒரு அடிப்படை அரசியல் புரிதலே இல்ல. அது வந்து அவங்க மேல பிழை கிடையாது. காலம் காலமாக என்ன ஆயிடுச்சுன்னா 3-4 தலைமுறை வந்து அரசியல் விட்டு வெளியேறிட்டோம். நம்ம இளைஞர்களே வெளியேறிட்டாங்க, அரசியல்ன்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அரசியல் இப்படிதான், உன்னோட வாழ்க்கை வாழ்வியல் தான் அரசியல் சொன்னவன் வந்து எங்கள் அண்ணன் நம்ம சீமான் தான். அப்போ வந்து இது மாதிரி தலைமுறை வந்து எழுந்து வர நேரத்துல இப்படி ஒரு திரை கவர்ச்சியை வச்சு முடக்கிறது வந்து ஒரு சமூக எப்படி சொல்றது, சமூக வீழ்ச்சிக்கு தான் மாதிரி நாங்க பாக்குறோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க எந்த கட்சியில பயணிச்சீங்க? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுக்கான காரணம் என்ன? எவ்வளவோ கட்சிகள் இருக்கு.
இல்ல இல்ல, நான் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் வந்தது, செயலாற்றுறது எல்லாமே. நான் என்னோட வருஷம் என்னன்னா, நான் இயன்முறை மருத்துவர். நான் சோசியல் ஆக்டிவிட்டிஸா இருந்துட்டு இருந்தேன். ஆனா அண்ணன் வந்து மக்களுக்கான சேவைகளை நீ நிக்கும் போது நீ வந்து களத்துல நில்லு. ஆனா தேர்தல் களத்துல பர்சனலா இல்ல, அண்ணன் எங்களுக்கு கீழே அடுத்தடுத்த பொறுப்பாளர் இருப்பாங்க இல்லையா? நான் மருத்துவ பாசறையில டைரக்டா தான் வந்தேன். நான் என்னால மருத்துவ பாசறை வந்து தான் என்ன பரிந்துரை பண்ணோம் கட்சிக்கு எல்லாமே அந்த மாதிரி வந்தது. ஆனா அண்ணன் வந்து தீர்க்கமா எனக்கு நான் கட்சியில இணைஞ்சது வந்து 2012-13 காலகட்டங்கள் தான். ஆமா, அப்பயேதான். ஆனா வந்து 21 தேர்தல் காலத்துலயே அண்ணன் வந்து நான் இப்ப பேசுறதுக்கு இந்த எழும்பூர் சட்டமன்ற தேர்தல் தான் என்னோட முதல் சட்டமன்ற தேர்தல் வேட்பாளரா அண்ணன் களம் காண வச்சாங்க. நான் வந்து மருத்துவ பாசறையிலே பயணிச்சுட்டு இருக்கேன். நானு அப்படிதான் இது வந்து நான் வந்து.